Dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 3 வசனம் 8. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கொஞ்சம் பலன் இருந்தும் ஆண்டவரே உங்க நாமத்தை மறுதலியாமல் இருந்தவர்களுக்கு ஆண்டவரே திறந்த வாசலை நீங்க கொடுத்தீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, இந்த நாளிலையும் கூட ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய பாடுகளிலே, தங்களுடைய கஷ்டங்களிலே, தங்களுடைய இழப்புகளிலே ஆண்டவரே, தங்களுடைய போராட்டங்களிலே ஆண்டவரே உம்மை மறுதலிக்காதபடிக்கு ஆண்டவரே தங்களுக்குரிய கர்த்தர் கொடுத்த பலனை காத்துக்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உறுதியாய் நிற்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தேவ பலத்துல நிற்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. எந்த விதத்திலும் இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தது போல, இஸ்ரவேல் ஜனங்கள் அவிசுவாசம் பட்டது போல, இஸ்ரவேல் ஜனங்கள் பின்வாங்கி போனது போல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பாடுகளிலே பின்வாங்கி போய்விடாதபடிக்கு உறுதியாய் நிற்கிற கிருபையை தாங்க. யோசேப்பு ஆண்டவரே, ஆண்டவரே குழியிலே போட்டாலும் ஆண்டவரே, ஆண்டவரே தேவனை பற்றி கொண்டிருப்பதிலே உறுதியாய் இருந்தார் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே அந்த போத்திபாரின் வீட்டிலையும் கூட சுவாமி தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிறதிலே உறுதியாய் இருந்தார் அப்பா. அப்பொழுது ஆண்டவரே யோசேப்புக்குன்னு நீங்க ஒரு திறந்த வாசலை கொடுத்தீங்க, அதை ஒருத்தராலையும் பூட்ட முடியாதபடிக்கு அந்த எகிப்துக்கு அதிபதியாய் மாற்றினீங்க ஆண்டவரே. அந்த தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் பலன்ல ஆண்டவரே உம்மை ஒரு நாள் மறுதலித்து விடாதபடிக்கு ஆண்டவரே போராட்டங்களிலே, கஷ்டங்களிலே ஆண்டவரே வியாதிகளிலே முறுமுறுத்து விடாதபடிக்கு ஆண்டவரே தங்களை காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க, வசனத்தின்படி காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க, தேவ பலத்துல நிற்கிற கிருபையை தாங்க. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். அதை ஒரு மனிதனும் பூட்ட முடியாது ஆண்டவரே. ஆண்டவரே சீக்கிரமாய் அந்த மேன்மையை உம்முடைய பிள்ளைகள் காண்பார்கள் ஆண்டவரே. சீக்கிரமாய் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். சீக்கிரமாய் ஒரு விடுதலையை அனுபவிப்பார்கள், அதற்காய் ஸ்தோத்திரம். சீக்கிரமாய் கர்த்தர் கொடுக்கிற ஒரு சுகத்துக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே உமக்குள்ளே நிலைத்து நிற்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.